காணுமா உங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி எடுங்க.
அவருடைய குழம்பு தண்ணிட்டு
ஓ இப்போ நிறைய நாள் ஆச்சு. இப்போ நினைக்கிறேன் நான் பட்டமேத்தியே நினைக்கிறேன் ஒரு வருஷத்துக்கு மேலே வரும். என்னண்டு பட்டமேத்தி இல்லையோ? இந்த பட்டத்துக்கு என்ன பேர்?
வருப்ப
வண்ணாத்தி.
என்னண்டு இதான் வந்து பட்டம்.
வண்ணாத்தி.
கோசம் கிட்ட வாங்க, இதுல வாங்க.
ஒரு தொக்கு தரட்டுமா?
உண்டு பட்டம் என்ன வாங்கிடா?
பட்டமில்லை.
எங்க அறந்துட்டு நீங்க எத்தனை மணிக்கு ஏற்றி நீங்க பட்டம்?
அங்கே நிற்குது. இப்போ தான் ஏற்றினோம் மாட்டுறதுக்கு.
குணம் இருக்கிறேன். பட்டத்தை வந்து அண்ணா பட்டம் தொட்டாச்சு. நீ தெரியாக்கள் பேருக்கும் சரியா தொட சுருங்கும்.
ம்.
அதை போய் சினுங்கி போட்ட
என்னண்டு காட்டு பொறுவைய.
சந்தலாகி சந்தலாகி அருகில் அருகில் வந்து
அவனை பொறுவையை காட்டு, பொறுவையை காட்டு. சஸ்பின் பொறுவை காட்டுறது பிள்ளைங்க.
கொடியில 20 போடு.
அவனை காட்டு, பொறுவையை காட்டு. பட்டத்தில் பொறுவையை.
காட்டு.
என்னது? ஆ சரி சரி, வா வா வா. சரி, எப்படி இருக்கு தம்பி பொறுவை? உண்டு பட்டம் வாங்கிடா.
இல்ல.
வா.
நீ விஷயம்.
என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? தென்னக மாட்டா பாத்திய தென்னக பட்டம் மாட்ட. உங்க பட்டத்தை பாக்குறதுக்கு ஒரு அண்ணன் வந்து நிற்கிறேன். வணக்கம் தம்பி. பட்டம் ஏத்தலையா நீங்கள்? இப்ப வலிக்குதா? நீங்க பிடிக்க பிடிக்க என்ன சரி? ஏன் அடிக்க போற நெஞ்சியோ? எப்படிலாம் எடுக்காங்க காணுமா? உங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தை கேட்ட மாதிரி எடுங்க.
அவருடைய குழம்பு தண்ணிட்டு
ஓ ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
நான் வினோத்.
ஏ விழுக்கு நான் கவுதம்.
நீங்க கௌதம்? ஓகே, கௌதத்துக்கு என்ன இதுல நம்ம தடுத்து கிடக்கும். பசுக்குட்டி என்ன பாட்டது?
அது பசுக்குடி வாடு.
பசுக்குட்டி பாட்டது. அப்போ நார்மலாகவே தெரியும். இப்போ தம்பியாக்களோட நின்று இப்போ எங்களோட அத்தையாக்கண்ட வாசலுக்கு வழியில் நிற்கிறோம். என்ன சொன்னா அப்படி நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இப்போ தம்பியாக்கள் வந்து கால் பண்ணி இப்போ ஜெயராமன் ஃபோன்லேருந்து எடுத்தாங்க. இப்படி இப்படி பெரிய பெரிய பட்டங்கள்லாம் தொடுத்து வச்சுக்கிறோம், அண்ணா வந்து இருக்கா வீடியோ நடுப்ப மாட்டேன். என்ன இப்போ அது என்னய்யா நீங்கள் கேட்கலையா?
நாங்க கேட்டாங்களா?
இப்போ
நான் கேட்டாங்களா? உங்களுக்கு தொடுத்தது லட்சம்.
தொடுத்து தர சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பட்டத்தோட நிற்கிறோம். ஸோ பட்டத்தை காட்டு உங்களுக்கு முகம் தெரியா ஆள் ஒரு ஆள் நிற்குது. அப்போ பட்டம் ஏற்றி கொண்டு நிற்கிறாங்க. அப்போ நிறைய நாள் ஆச்சு. இப்போ நினைக்கிறேன் நான் பட்டம் ஏற்றியே நினைக்கிறேன் ஒரு வருஷத்துக்கு மேலே வரும் போல. ஏன்னா கௌதம் ஏற்றி கொண்டே இருக்கிறாங்க.
கூட
மார்கழியிலேருந்து அந்த புயல் எல்லாம் அடிச்சுது.
டிப்பா புயல்லேருந்து ஏத்துறோம்.
டிப்பா புயல்ல இருந்து அந்த காற்றை பார்த்து பார்த்து ஏற்றுறவங்க. அப்போ அப்படிப்பட்டவங்க வந்து இப்படி அந்த டைமில் வந்து விட மாட்டாங்க.
சிரிக்கிறேன்.
அப்போ காலம அப்போ
நானே தெரியல பக்கத்து அந்த கொடியன்ற பட்டம் தான் அங்கே ஏற்றுறேன்.
உன் காலத்துல பாட மாதிரி இப்படி இப்படி
உங்களோட பட்டம் எங்க ஓசியன்
எங்கிட்ட பட்டம் இல்லை,
அவனுக்கு காட்டட்டுமா?
எங்க?
எங்கிட்ட இல்லை பட்டம்.
அவங்க ஓடி நிக்குது, அங்க நிக்குது.
சூம் பண்ணி காட்டுடா. சூம் பண்ணி.
அப்புறம் சூம் பண்ணி காட்டுவோம். ப்ரொடெக்டில் வச்சு எடுக்கிற வீடியோ, ப்ரொடெக்டில் வச்சு எடுக்கிற வீடியோ நார்மலாக எடுக்கிறீங்க.
என்னங்கோ? இல்லைங்க. ஓமுங்க.
சரி ஓகே. அப்படி இருக்க இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய அத்தியாக்கண வீட்டுக்கு வெளியில் வந்து நிற்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ பட்டம் தான் வந்து நாங்கள் இப்போ ஏற்ற போகிறோம். அப்போ ஒரு இது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும். நார்மலாக வந்து பார்க்குற நீங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, வெளிநாட்டுலாம் பட்டம் ஏற்றலாமோ?
இல்ல அடிப்பின
அடிப்பாங்க வேணாம். ஆ அடிப்பாங்க பார்த்தீங்கன்னா.
ஏத்தலாமா?
அப்படி இருக்க உண்மைக்குமே எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு அனுபவமாக இருக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா. அப்போ வீடியோ இப்போ பார்த்தீங்கன்னா வினேஷ் வந்து பைக் ஓட போகிறாரா? வினேஷ்
நான் பைக்கோட பாக்குறோம். பட்டம் கொடியிட்ட பட்டம் பாக்கு.
பைக் ஓட போகிறீங்களா? என்னண்டு
கொடியிட்ட பட்டம்.
பட்டமே தெரியலையோ?
நேற்று வா வண்டா.
இங்கே வாங்க தம்பி வரானா? இங்கே இருங்க தம்பி.
டேய் வாடா.
பட்டம் தொடக்க பார்க்க போறியோ? பொறுவை பொறுவை பார்க்க போறியோ? பா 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 காட்டுறேன் பா. பாவன் ஏ
அப்ப பாலை பிடிச்சிடு விடு
வாழை பிடிச்சி இந்த நீ இல்லை பா, ஓடி ஓடி வா ஓடி இங்கே வாழை வாழை. உனக்கு எட்டாடா, உனக்கு
வட்டும்
எட்டாது பா. உனக்கு பொறுவா காக்க விட்றோம் பா. பா வந்து பார் பா பாவன். ஏ
இருடா பாலை பிடிச்சிடு பாலை பிடிச்சிருந்தா அடிக்க நீ நீ சண்டைக்கு போ.
என்னண்டு அடிப்பாங்கல்ல எனக்கு? ஆ என்னண்டு? இல்லை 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 ஓடி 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 ஓடி
விடுவாங்க.
இல்லை இல்லை தம்பிலே தம்பிலே மினிஸ்டர் எடு. ஓகே, அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இப்போ பட்டம் வந்து இப்போ ஏற்றி கொடுத்துட்டு வந்து நான் போக போகிறேன்.
நான் படுத்துட்டோமே.
அப்போ அதை ஒரு வீடியோ வந்து எடுப்போம்ட்டு நிற்கிறேன். என்ன மினிஸ்டர், அப்போ நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அப்போ நான் வந்ததுக்காண்டி
நாங்கள் பட்டத்தை பற்றி நல்லதா நினைக்கிறோம்.
ஏ நாளை பள்ளிக்கூடம் வந்து தெரியுமோ உனக்கு?
செம்ம விளையாடுறான்.
ஆ ஓகே இவன் நாளை பள்ளிக்கூடம் வந்து தெரியுமோ?
ஆ
அதான் கொஞ்சம் ஒரு காய்ச்சலன் பேர கிடக்கு.
பள்ளிக்கு நாளே போக மாட்டார்.
ஏ
தலைமுடி விட்டு புள்ள.
அது ரெண்டைக்கோ
ஆ போ. இதுக்கு முகமே இல்லை, என்னோட தலைமுடி
அது கவர் இந்த எண்ணெய் பற்றி வளர்க்குறேன்.
சரி ஓகே. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பட்டம் எல்லாம் ஏற்ற போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாரீங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
வணக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி.
இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வந்து பட்டத்தை தான் உங்களுக்கு கவர் பண்ணி காட்ட போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த இந்த பட்டத்துக்கு என்ன பேர்
வேற பண்ண
வண்ணாத்தி வண்ணாத்தி.
என்னண்டு? இதான் வந்து அந்த வண்ணாத்தி பட்டம். ஒரு மணிக்கு நோமலை காட்டுங்க. இங்கே சைக்கிளில் வந்து காட்டிருக்காங்க. சைக்கிளை விடுங்க, சைக்கிள் சைக்கிள் போய் கொண்டு இருக்குமாப்பா? சைக்கிள் இழுக்க போடா பட்டம்.
ஓ நைஸாக கொண்டு போ.
எங்களோட தென்றா மினிசோ நாங்கள் கட்டி விட்டோம்.
கயிறு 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 பிடிச்சு இங்க பிடிச்சு கயிறு. சரி, இது அவ்வளோ தொடர்ந்து தான் இல்லைப்பா. ஏய் தென்னம்பிள்ளைங்க நிற்குதுடா மச்சான்.
அதை எடுபடும். அதுங்களை கம்பான இல்லை எடுபடும்.
ஆ ஆ இதான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டம். கோசம் கிட்ட வாங்க, இதுல வாங்க.
அவர் தொக்கு தரட்டுமா?
உண்டு பட்டம் என்ன வாங்கிடா?
இந்த பட்டம் இல்லை,
எங்க அறுத்துட்டான்.
அங்கே நிற்குது.
அது எங்க இல்ல
என்னென்ன ஒரு ஆள் பட்டம் அறுத்ததுக்கு அழுது? ஐயோ மாறியா
வீதி.
ஐயோ குட்டி பைக்.
நூலை முடியுங்க.
அதுக்கு அது அடுத்தது காரணம் என்ன சுயன
போதும்.
ஓ
சரிதானே? மேல பாத்தீங்கன்னா ரெண்டு பட்டம் வந்து தொடுத்து இருக்கு.
இங்கிட்டு இழுக்கிறான்டா. முறியுமுங்கோ, முறியும் முறியும்.
என்னடா முறியுமே.
ஓ மெல்லியதடி.
மெல்லியது.
நோ
இந்த பட்டம் இப்ப கடையில எவ்வளவு போகுதுடா சொல்றேன்?
5600 ரூபா கிட்ட.
இல்ல இல்ல 2000 ரூபா.
2000 ரூபா போகுமே.
அவர் சும்மா கேட்கிறார், அவரை கேட்குறீங்க.
Right, okay.
முன்னுக்கு நிற்கிற வட்டம் 1400 ரூபா.
அதடியா 350 ரூபா.
பத்தத்தை பாத்தீங்கன்னா
பாசர்
இல்லை இது பாசர்.
தண்ணி தொடுக்குதானா?
பின்னுக்கு போங்க கேந்தா.
நீங்க ஓடி வாங்க, கிட்ட வாங்க, பொறுமையா பாருங்க.
காதல் சொல்லுங்க.
நினைச்சு விட போறோமா? வாங்க வாங்க, முன்னுக்கு வாங்க.
ஒன்னா பின்னுக்கு பிடிக்கணும். நீங்க ஜஸ்ட்
இழுக்குதுடா, டேய், இழுக்குதுடா, புடிடா டேய்.
எந்த பட்டம் தான் கடைசியா முடிச்சு விடுங்க எல்லாரும்.
அட இது ரெண்டு நூல் என்ன?
கேந்தனா அப்படியே கைவிடுங்க கேந்தனா.
ஆ நீ பிடிப்பியோ?
எல்லாம் கைவிடுறே. ஓ
டேய் கோத்த பேரா டேய்.
விடுங்க கைந்தனா. நீங்க வாங்க விட்டு ஓடி வாங்க என்னட்ட.
பரவாயில்ல பரவாயில்லம்மா.
முடிச்சுட்டு விடுங்க.
விடாட்ட
அப்புறம்
கைந்தா தொடுத்து தான் தரங்களுக்கு.
விடு விடு விடு.
என்ன விட சொல்றது?
தென்ன மகன்
இதுக்கு தான் பேர் வந்து பாத்தீங்கன்னா பட்டம். சரியோ?
பண்ணாதி.
ஒருத்தருக்கும் தெரியா?
அப்படியே தென்னம்பிள்ளைக்கு அப்படி படுக்க மாட்டோமாங்க.
நூல்லாக்காங்க
வேணாங்க அவ்வளோ வேணாம்.
ஓ கூடிட்டு.
மெல்லிய நூலோ அறுத்து போடுமே.
ம்
அர்த்த பட்டுக்க
தென்னிக்கோ சொலுப்புற, தென்னிக்கோ சொலுப்புற.
இல்ல காட்டிட்டு போ.
மூணு தாங்க வட்டம்.
போட்டிக்கு வலிப்பேன், நீ வலிப்பே மீன் போட்டிக்கு 7 மணி வலி வந்தா உண்மையிலே பொறுமையாக கிடக்கு தெரியுமா?
ரெண்டாவது வட்டம் மட்டும் மெலிக்கணுமா? மெலிக்கி காட்டுவோம்.
ஆ பாவம். என்ன இந்த பட்டம் அவ்வளோ வலி பார்ப்போம், ஒரு ஸ்டெப் வலி பார்ப்போம். என்னன்றா இப்போ வலிக்கிறது? இப்போ
கையால
கட்டுறாங்க.
கட்டியாச்சு, கட்டி கிடக்குறா.
இல்ல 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 இல்ல
அப்ப போப்பா அப்படியா?
இல்ல முன்ன மெலிக்கணும்.
காத்து பிடிச்சிட்டா
தான் பெரிய வட்டம் ஏற்றக்கூடாது. எங்கட வயசுல லஞ்சி பட்டம் படல வந்து தோணும்.
என்ன வலிப்பாங்க என்ன வால் முட்டை சுருங்கிறாங்கல்ல.
இங்க ஏத்துனா லஞ்சு படம் கட்டி அடுத்து விடு.
லஞ்சு பட்ட மட்டும் தான் இது.
இங்கே
சுக்குடு.
சரி ஓகே. பாத்தீங்கன்னா பட்டத்தை வந்து நாங்கள் ஏற்றி கொடுத்தாச்சு.
அப்படியே எந்த வாட்டத்தை பாருங்க. பிள்ளைகளே
அப்படியே வினுசமா தான் இந்த நடு பத்தேக்க வந்து பட்டம் வந்து தொடுத்து இருக்கான். அதே ஒரு பட்டமா?
கட்டிருக்கேன் நான். கவுத்துக்கு அது கிடக்கு, அது கிடக்கு.
ஓகே, நாங்கள் அந்த பட்டத்தை நோக்க பார்ப்போம்.
இங்கே கவுத்து கிடக்கு.
எங்க நிற்கிது?
குட்டியை நான் அந்த பட்டம் வெளியே கொஞ்சம் கஷ்டப்படுறேன். நான் கௌசின்னு போயிட்டார்.
ஆ நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க.
நாங்கள் வரோம்.
வினுச எங்க போறீங்க? தனி அப்பப்பா மாதிரிங்களா? தங்குடா, இதொன்று இருக்குடா. ஓ கயிறு. எனக்கும் வந்து பட்டம் ஏற்ற ஆசை தான். ஆனால் என்ன செய்யறது, பட்டம் கட்ட தெரியாது. யாரும் மறக்காம வந்து பட்டம் கட்டுறது தெரிஞ்சா சொல்லுங்க.
ம்
வேணாம், நாங்களும் கட்டுவோம் பட்டம்.
இல்லை அந்த கயிறு எங்கண்ட எங்க
மண் எடுத்துடா வீணு சூப்பர் பொக்கரை வச்சான் போல.
அவர் எங்கண்ட பட்டங்கள்லாம் ஆசை அவருக்கு.
என்னண்டு
அவருக்கு எங்கண்ட பட்டம் கொண்ட ஆசை.
அறுத்துட்டீங்க தானே? ஐயோ.
ஏ இது உண்ட மாட்டோமா?
ஓ.
இது எத்தனை மணிக்கு ஏற்றி இந்த பட்டம்?
இப்போ தான் ஏற்றினோம் மாட்டுறதுக்கு.
குணம் இருக்கிறேன். பட்டத்தை வந்து மாட்டி அறுத்து போடுவான் தெரியுமா?
வினுசாமி தான் நிற்குது.
சின்ன பட்டம், சின்ன பட்டமே நான் என்ன சொல்லுவேன்? சின்ன ஆ ஓ ஏன் ரைட் ஓகே.
ஸோ சின்ன இந்த இந்த
இங்கே இல்லை வலி கொஞ்சம் வலிச்சு போட்டு பிள்ளை இலக்கும் நல்லா இருக்கு.
இதே இப்போ இதே இப்போ நாங்கள் தொடுத்த வட்டம் இங்கே நிற்குது.
கை கையில் கை. என்னண்டு?
இதான் நிற்குது.
ஆ இதான் நாங்கள் இப்போ தொடுத்த படம் சரியா? ரெண்டு வட்டம் நிற்கிறேன்.
கவுத்துட்டு வாங்க, கவுத்துட்டு
கவுத்துட்டு அங்கே நிற்குது. பெரிய வட்டம் சொல்றேன் தான் இந்த பட்டம் இல்லை என்று.
அங்கே நிற்குது. நீ இந்த பட்டம் இதான் கவுத்துண்ட வட்டம்.
நெடுப்பளவு எல்லாம் மூளைக்க மூளை தான்.
சரி இப்போ நாங்கள் இப்போ அந்த காணி காலையை வந்து போவோம் பாருங்க.
அதுக்கே வேறு நிற்குது.
இதான் வந்து தொட்டாச்சு நீங்கள் என்ன சொல்கிறேன்.
டாக்டர் இந்த தொட்டரிசின்னு உண்டா கண்டு
நான் இங்கே கிட்ட கொண்டா வீட்டு அண்ணா பட்டம் தொட்டாச்சு நீ சரியாக பேருக்கோ சரியா தொட சுருங்கும் இங்கே
ம்
அதை கொஞ்சம் சினுங்கி போட்டு டக்குனு இதாக மாறும்.
என்னண்டு இங்கே அப்படி புழுதுறாப்பா இங்கடா தொடக்கல போகுதுடா.
தொட்டா சினுக்கு.
உங்களோட அண்ணா தொட்டாச்சு நீங்க வந்தான்.
ஆமாங்க.
ரைட் இப்போ நான் இப்போ என்ன வடிவாக்க
அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கும் பல
நல்லா இருக்கு. பூவை காட்டுறேன்.
வகையான பூக்கள் இருக்குது.
தொடர்ச்சி வந்து ஆனால் உண்மையிலேயே ஒரு வீடியோ வந்து எடுப்போம்ட்டு போன இடத்துல இப்போ மினிசு ஆக்களோட வந்து ஒரு பட்டம் ஏற்றியா தெரியும்
உச்சத்துல மாட்டிருக்காங்க,
என்ன
பிடிக்கல.
உச்சத்துல மாட்டிருக்கா.
அது என்னன்றா அப்பா எடுக்கிறோம்டா அப்பா அங்கே நிற்கிறா.
அவர் கொஞ்சம் மரங்கள் ஏறுவார் தானே.
ஆ ஆ ஐயா வரிசைக்கு வந்து பட்டம் ஏற்றி வச்சுக்கிறாங்க அப்படி ஐயா. ஏய் வினுசுக்கு ஏய் சசினை காட்டுடே பட்டத்தை காட்டு பொறுவைய.
சந்தராகி சந்தராகி அருகில் அருகில் வந்தோம்.
அவனுக்கு பொறுவையை காட்டு, டேய் பொறுவையை காட்டு. சஸ்வின் பொறுவை காட்டுறது பிள்ளைக்கு.
டேய் பொடியில 20 போடு.
அவனை காட்டு பொறுவையை காட்டு.
டேய் டேய் பொடியை
பட்டத்தில் பொறுவையை
தூக்கி கொண்டு போயிடும்.
காட்டு.
இவன் காட்டு ஜீவா.
பொடியை மாட்டிட்டு போ.
ரைட்
வாடா.
சச்சின்
இந்த பிடிச்சி தோங்க பிடிச்சி தோங்க பிடிச்சி தோங்க.
கை விட்டுரு ஐயா, பொட்டிட்டு போயிடும்.
எப்படி இருக்கு தம்பி பொறுவை? உண்டு பட்டமாங்கடா.
நெழுவே இல்லை கடை.
ஆ என்ன செய்றீங்க என்ன செய்றீங்க?
நீ விஷயம் உள்ள
என்னங்கம்மா அதான்
தென்னக மாட்டா பாத்தீங்க தென்னக பட்டம் மாட்ட விடுறா விடுறா கொடு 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 கொடு.
குடு குடு குடு.
ஆ ஏன் தம்பி செய்கிற அப்படி? கொடு இந்த பட்டத்தை அந்த அப்படியே இந்த சரி இந்த அப்படியே இந்த.
அப்படியா?
ம் ரைட் ரைட்.
சின்ன மாத்திர கோவம்
ம் வா மினிஸ். என்னது? ஆ சரி சரி வா வா வா. சரி ஒன்றும் கேட்கல ஒன்றும் கேட்கல விட விடு. சரி வா சரி ஒன்றும் கேட்கல வா. ஆ சரி வா அப்போ வா ஒன்றும் டே ஒன்றும் செய்யாத. சரி வா இந்த வா வா கோதம். உங்களை பட்டத்தை பார்க்குறதுக்கு இங்கே ஒரு அண்ணன் வந்து நிற்கிறேன். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
பட்டம் ஏற்றலையே நீங்கள்?
8 தான் இல்லை.
அந்த அப்படி இப்படி ஏன் இழுக்கிறீங்க ஏன் இழுக்கிறீங்க? அப்படி இழுக்கக்கூடாது தம்பி. அப்படி இழுக்க அவன் இழுக்க மாட்டான். நீ அவனை வச்சுட்டு பட்டத்தை அப்படி இந்த அளவு வாப்பம்மா.
டாக்டர்
பட்டத்துல அளவு உண்டு அளவு ஒன்று வாப்பம்மா. ஓ இழுப்பா இந்த பட்டம் பெருசப்ப இங்கே இங்க ஆளை கிட்ட வந்து என்ன செய்றீங்க? போற போற ஒன்றும் செய்ய போறீங்க?
ஆ
என்ன செய்ய போறீங்க?
தனுஷ் இது அட என்ன
ஓடி வாங்க. ஓ ஒரு வா இப்போ வழியில நீங்க பிடிக்கல பிடிக்க. என்ன செய்றீங்களா? என்ன செய்ய போறீங்க?
தென்னைக்க மாட்டேன் போற போது நான் போப்பேன்.
சரி சரி வா வா. சரி தெரியங்க மாடு சரி.
வா சின்னாடி ப்ளீஸ் மயக்க குடுறா.
ஆ எது இது தனியாக கூட என்னடா இதுல தான் வரதா?
இங்க இருட. இல்லாட்டி இருட இருட
பிடிக்கண்டா டேய் வாழைக்கு விசராகி.
இருட. அப்போ நான் போப்பேன்.
சரி வா சரி வா சரி வா ஓடி வா ஓடி வா.
ஓடு எனக்கு ஓடு.
சரி வா ஓடி வா.
இருட இருட இங்க இருட.
அதை பிடி. இதுல அப்பா விஜய்
அப்படி
அட வினு இங்க அடியே இழுத்து கொடுக்காம தென்னைக்கு மாட்டேங்கிறா.
எப்படி இருந்தா ரைட் ரைட் இந்தா
தென்னைக்க மாட்டேன்.
வாங்க வாங்கண்டா.
சின்ன பிள்ளை பார்க்காம இந்த அடி அடிக்கலாம் உங்களுக்கு பழக்கம்.
சுகுஞ்சா
கொண்டா.
குட்டி விடாத.
அப்படிட்டா போய் அப்படியே அப்படியே விட்டவோ.
அப்படியே போ, வண்டி பார்க்காத.
சரி ஓகே, நாங்கள் ஃபைனலாக வந்து பட்டம் வந்து வலிக்க போறீங்களா? இல்லை தானே? அப்போ அப்படியே தான் விட போறீங்களா?
சைக்கிள் ஓடுறீங்க.
பட்டமே வந்து விற்று கொடுக்க போறீங்களா? இல்லை தானே?
ஓங்க
கௌதம் நான் சைக்கிள் ஓடுறேன்,
போன் அடிக்க சொல்லி சொல்லலாம்.
ஓம் சொல்லலாம்.
பாருங்க. நான் சைக்கிள் ஓடுறேன் பாருங்க.
மல்லிகை விற்பனை போடுங்க.
கிளச் போட்டுட்டு நார்மலா விடுங்க.
விளக்குங்க நீங்கள் பட்டம் வலிக்கையில ஆகுறாங்க.
அப்படியே கொழுப்ப தாண்டி போ.
கை இங்கே கையில் அங்கே சிவத்து போடு கையில். சரி ஓகே, அப்போ நாங்கள் ஃபைனலாக வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். மேலதிக தகவல்களுக்கு யாரும் நீங்கள் பட்டம் வேணுமெண்டா இவையில் வந்து தொடர்பு பண்ணலாம். இங்கே ஆளுக்கு அந்த பருவம் இல்லை, என்ன நேற்று பருவமே
நம்பர் தரட்டுமோ? ஓ ரைட் ரைட் ரைட்.
ஆளுக்கு நல்லா கூட்டி போட்டு போல சாக்கில் போட்டு பெரிய இருக்கே போட்டு ஏற்று சாக்கில் மிருசம் வந்தோடனே நாங்கள் பட்டத்தில் அடுத்தோடனே நாங்கள் முடிப்போமா?
தலை மட்டும் போட்டு கேட்டு கிடக்கு.
ஆயிட்டா
சரி ஓகே, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வினுசு இது ஆட்ட பட்டம் வினுசு இது.
இது வந்து கௌசியன் இல்லை ஜீவாண்ட அவர் எனக்கு
ஜீவாண்ட
ஓகே, நாங்கள் பட்ட நேற்றத்தை பார்க்கல என்னடா
தாரண்டார் பொங்கல் முடிச்சு.
இல்ல இல்ல பார்க்கலாம்.
கையில கையில
சத்தம் கலாண்டுட்டு
ஏன் மினிச்சு போய் சொல்றீங்க?
கலண்டா நேற்றத்தை போட்டி
ஓ
இல்ல
போடுறோம்.
இல்ல கத்தாதுங்க, விர்றன்னு கத்தம்.
பாக்கிறார். விசில உடைஞ்சிச்சு, விசில உடைஞ்சிச்சு.
என்னண்டு
ஆயிட்டா
நல்ல பெரிய பட்டம் யாரடா உண்மையா உங்களை வாடி கடையில் வாங்குனீங்க?
நானும் கட்டி வச்சுக்கோங்க கைது. நான் இந்த
ஆ
அவர் கொங்கு கழுத்து கேட்டு.
பகல் சீக்கிரம் வந்து காட்டி நான் இதெல்லாம் பட்டேன்.
ஆ இல்லை மட்டையிலையே
பட்டம் பிடிச்ச
ஆ
மட்டையிலே
இப்படி
இது மூங்கில் பட்டமே இது இல்லை
இல்ல ரீப்ப
மூங்கில்.
மூங்கிலடா இது.
மூங்கி மூங்கி.
சரி நாங்கள் முடிப்போம்.
எங்க போறீங்களா மினிஸ்டர்?
அளவுக்கு போகணுன்னு இருக்கிறேன்.
சரி ஓகே, நாங்கள் நம்ம இப்போ வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். சும்மா நார்மலாக வந்து தம்பியாக்களோட ஒரு பட்டம் ஒன்று எடுத்து என்ன பட்டம் ஒன்று தொடுத்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்துனாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஐடியாவுக்கு பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ.
ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முதல்ல அந்த வீடியோ முடிக்க சரியான சந்தோஷமா இருக்குமே என்ன என்ன?
ம்.
எப்படா எங்களை விட்டு போவான் இருக்கும்.
ஓ சரி ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
Bye bye.